நீங்க பாத்துருக்கீங்களா? ஏதாவது பிளானட் பாத்துருக்கீங்களா? எந்த பாத்துருக்கீங்களா? டெலஸ்கோப் எல்லாம் பாத்துருக்கீங்களா? எந்த பிளானட் பாத்துருக்கீங்க? பாத்துருக்கீங்க? எங்க பாத்தீங்க? ஆ ஆ வெறும் நாளே பாத்துருக்கீங்க. Okay okay. இன்னைக்கு ஒரு பிளானட் காட்டுதுன்னா ஜூபிட்டர். நல்லா தெரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த பிரைட்டா இருக்குல்ல, இந்த தலைக்கு மேல அதான் ஜூபிட்டர். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சில கோள்களை வந்து நம்ம நேரடியா ஒரு சில இடங்களை பார்க்க முடியும். ஆஹ் ஜூபிட்டருக்கு வந்து எத்தனை நிலா தெரியுமா? ஜூபிட்டருக்கு எத்தனை நிலா? நம்மளுக்கு எத்தனை நிலா இருக்கு? பூமிக்கு எத்தனை நிலா இருக்கு? ஒரே நிலா. ஜூபிட்டருக்கு எத்தனை நிலா இருக்கு தெரியுமா? ஆஹ் இருபத்தி ஆறு நிலா இருக்குது. ஆமா, ஆஹ் நம்ம டெலஸ்கோப் வழியா பார்க்கும்போது ஒரு நாலு நிலா மட்டும் பார்க்க முடியும். ஏன்னா அதுதான் ஜூபிட்டருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலா. மற்ற நிலாக்கள்லாம் கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால டெலஸ்கோப் வழியா பார்க்கும்போது அதெல்லாம் பார்க்க முடியாது. பார்க்கலாம், அதை கண்டுபிடிக்கணும்னா நம்ம அதை ட்ராக் பண்ணி பார்க்கணும். நம்ம அதை பத்தி இந்த மாதிரி டீப்பா பார்க்கலாம். ஓகேங்களா? நேரம் இருந்ததுனால அது சம்பந்தமா பேசிக்கிட்டேன். இப்போ வந்து சஜஷன் டைம். யாராவது இது சம்பந்தமான நிகழ்ச்சி சம்பந்தமான கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். ஒரு இரண்டு மூணு நிமிடம் எடுத்துக்கலாம். நிறைய பொருட்கள் எல்லாருமே அடுத்த நிகழ்வு ஏதாவது இருக்கலாம், எதை எதை பத்தினாலும் சொல்லலாம். அதிக நேரம் எடுத்துக்க கூடாது. வர்றவங்க தேர்ட்டி செகண்ட்ஸ் மேல எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கொடுத்தது மூன்று நிமிடம் தான். யார் இருந்தாலும் சரி தேர்ட்டி செகண்ட்ஸ் மேல எடுத்துக்காதீங்க. பாட்டு பாடணுமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நவீன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சுயநலக்காரர்களின் கூட்டு பிரார்த்தனை, கோவிலில் பக்தர்கள் கூட்டம், பொதுநலவாதிகளின் கூட்டு முயற்சி, இங்கே இத்தனை கூட்டம். நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எடுத்து அது கடைசியா எல்லாரும் சேர்த்து குழந்தைங்க மட்டுமா? சரி, ஓகே, எடுத்து.
யாராவது கருத்து? இந்த நிகழ்ச்சியை பற்றிய கருத்துக்கள் யாரேனும்? நிகழ்ச்சி பற்றி
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு மிக மிக அருமை. மேக்கனா எங்க எங்க உங்க பாப்பா?
Cuba Cuba
Cuba. சரி, ஒவ்வொரு மாதத்துக்கும் இந்த மாதிரி நான் சொல்ல அந்த கருத்து என்னன்னா, எப்படி இந்த நிகழ்வு ஒன்றரை மணி நேரம் நீங்க வடிவெடுத்திருக்கீங்களோ அதுல ஒரு ஐந்து குழந்தைகளுக்கு ஐந்து ஐந்து நிமிடங்கள், இருபத்தைந்து நிமிடங்கள் குழந்தைகளுக்காக ஒதுக்கினால் அந்த குழந்தையும் வரும், குழந்தையோட பெற்றோர்களும் வருவார்கள் என்று கூறி இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருமே குழந்தைகளோட வீட்டுல எல்லாரையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட.
மைக் ஏன் ஒர்க்
ஐயா அவர்கள் சொன்னது போல இனி வரும் கூட்டங்கள்ல எல்லாரும் அவங்கவுங்க வீட்லயே எல்லாரையும் கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. எல்லாரும் குடும்பமாவே ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியா இது அமையணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமாவும் இருக்கு, எல்லாரோடைய ஆசையாவும் ஆவலாவும் இருக்கு. நன்றி. வேற யாரும் கருத்து ஏதாவது குறிப்பிடலாமா? அடுத்து அடுத்து தொடர்ந்து குழந்தைங்களும் வீட்லயும் கூட்டிட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு இதை எல்லாரும் கொடுக்கலாமே.
மூன்று நாட்களாக உங்கள் பகுதியிலே திருச்சி, புதுக்கோட்டை, துவாக்குடி இப்படியாக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று கடைசி வாய்ப்பாக ஐயா தமிழ்ச்சுடர் ஐயா அவர்கள் இப்போ குழந்தைகள் எல்லாம் பேசுகிறார்கள், பெரியார் பேசுகிறார் என்ற தலைப்பில் நிகழ்ச்சி இருக்கிறது, வாருங்கள் என்று கூப்பிட்டு அழைத்தார். அதை யூடியூப் மூலமாக பதிவு செய்திருக்கிறேன். இரவுக்குள் அதை பேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்திலையும் அனுப்பிவிடுவேன், பாருங்கள். எல்லோரும் தனித்தனியாக பேசியதை பதிவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, பெரியார் பன்னாட்டு அமைப்பு உங்க ஊர் சொந்தக்காரர் தான் சோம இளங்கோவன் ஐயா அவர்கள், பெரியார் பன்னாட்டு அமைப்பினுடைய தலைவர். அவர் குழந்தைகளை வைத்து நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இன்னும் முன்னேற்றமாக செய்திகளை சொல்ல ஆரம்பித்தால் உங்களோடு அவர்களும் இணைந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர முடியும் என்பதை தெரிவித்து, மேலும் நல்ல வளர்ச்சியோடு நீங்கள் அனைவரும் உற்சாகத்தோடு இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது நிகழ்ச்சி அறிவழி டிவி, அறிவழி காணொலி இயக்கம்.
நன்றிங்க ஐயா, மகிழ்ச்சி நிறைந்த நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஐந்தாவது நிகழ்ச்சி. ஆக்சுவலா இந்த பெரியார் பேசுகிறார் அப்படிங்கிற இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது நிகழ்ச்சி, குழந்தைகளுக்காக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அப்படிங்கும் போது இது ஃபர்ஸ்ட் டைமா நாங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறோம். இவ்வளவு குழந்தைங்களை நீங்க கூட்டிட்டு வந்து இந்த நிகழ்வுக்கு ஆதரவு கொடுத்த இந்த பெற்றோருக்கு முதல்ல ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களோட என்கரேஜ்மெண்ட் இல்லாம உங்க குழந்தைங்க இங்க வந்து உட்கார்ந்து பேச முடியாது. ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் நீங்க வரணும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அறிவுச்செல்வன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பெரியார் பிஞ்சு. அவரு சாந்தி சுரேஷ் அவருடைய பையன், மறைந்த சுரேஷ் அவருடைய மகன் அவரு. சரியா, சின்ன வயதுல இருந்தே இந்த பெரியாரியல் க கருத்துல அவர் டிராவல் பண்றதுனால இப்ப வரலாறு அவர் பேசினாரு. அதாவது இப்ப வந்து ஒரு விஷயத்த நம்ம போய் நம்ம புக்கை வச்சு ரீட் பண்றதோட ஒருத்தவங்க சொல்றப்ப நம்ம ஈஸியா அதை என்ன பண்ணுவோம், ஆக்சஸ் பண்ணி ஆர்வமா கேட்போம். சோ அப்போ அதை வந்து நம்ம ஏத்துக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு போய் நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா புரியும். இப்போ கதையா கேக்குறப்போ நமக்கு யாராவது ஒருத்தவங்க கதை சொன்னா நமக்கு பிடிக்கும்ல, ஆர்வமா கேட்போம்ல. அப்ப இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வரலாறை வந்து எப்படி நம்ம அவங்க போய் வாசிக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. அப்ப கதைகள் வாயிலாக நம்மளுடைய வரலாறு, வீட்டு வரலாறு தெரியாத பிள்ளையும் நாட்டு வரலாறு தெரியாத பிள்ளையும் வளர்ந்ததா சரித்திரமே கிடையாது. அப்போ நம்மளுடைய வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. அப்போ நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆக்கணும், ஒரு ஐபிஎஸ் ஆக்கணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு முதல்ல பெற்றோர் தெளிவா இருக்கணும். அப்போ அந்த பெற்றோர் தெளிவா இருந்தா அடுத்து அந்த குழந்தைகளுக்கு அதற்குரிய அச்சாரத்தை கொடுப்போம். கரெக்ட் தானே? அப்போ நமக்கு வரலாறு தெரியணும். அப்ப then only you can make your child I A S and I P S. சரிங்களா? இல்ல அப்படின்னா அது ஐஏஎஸ் போனாலும் நமக்கு நம்மளுடைய நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ வரலாறு கண்டிப்பா அடுத்த வர சந்ததியினர் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கே தெரியும், நீங்க எல்லாம் two K kids, eighties kids, nineties kids, அடுத்து வருது ஜென் இசட். தெரியும், எல்லாமே போனை காட்டியே we are travelling, அப்படித்தானே போயிட்டு இருக்கிறோம் இல்லையா? யாராவது இங்க புத்தகங்களை வாசிச்சு நான் வந்து என் குழந்தைக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? கிடையாது. ஆன் அண்ட் கோ த்ரூ போய் நேரம் மொபைல கொடுக்குறோம், பாக்குறோம். அது யூடியூப்ல கரெக்டா வருதா தப்பா வருதா, சில விஷயங்கள் தப்பாவே புகட்டப்பட்டாலும் அதுதான் டிராவல் ஆகி போகும். எதா இருந்தாலும் நம்ம சயின்ஸ் ரிலேட்டடா நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறப்போ தெளிவு வரும். நம்ம வந்து ஓரளவு நம்ம வளர்ந்துட்டோம், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம போயிட்டு இருக்கிறோம். பட் யங்கர் ஜெனரேஷன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடித்தளத்தை பயங்கர ஃபார்மா கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. அப்போ அந்த பெற்றோர் வந்து நீங்க என்ன பண்ணணும், அந்த வரலாறு, வாழ்க்கை நிகழ்வுகள், நீதி கதைகள் இதெல்லாமே அந்த குழந்தைகளுக்கு சொல்றப்ப இதெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்மா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேடம் சொன்னாங்க, பிரபா மேடம் சொன்னாங்க, ரம்யாவா பிரியா சொன்னாங்க, உங்களோட ஆனுவல் டேல வந்து எல்லாத்துக்கும் சான்ஸ் கிடைக்காது to be on stage. Focus ஒரு ஒரு குழந்தை மேல லைட்டு எல்கேஜில படிச்சுன்னா டுவெல்த் வரைக்கும் அதே குழந்தை மேலதான் படும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதெல்லாம் இந்த இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பிளாட்ஃபார்மா யூஸ் பண்ணி நம்ம இப்ப ஒரே ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் வர தயங்குனாங்க, அடுத்து நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். அப்போ அந்த தயக்கத்தை மட்டும் நம்ம எடுத்து விட்டுட்டோம்னாலே போதும், ஒவ்வொரு குழந்தையுமே சாதனையாளர் தான், ஒவ்வொரு குழந்தையுமே வெற்றியாளர் தான். அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு ஸ்பார்க் தான், என்னது? தன்னம்பிக்கை.
உங்களோடது, உங்களோட வேலை என்ன? எஜுகேஷன் அவங்க தானாவே படிச்சுப்பாங்க. தன்னம்பிக்கை, உன்னால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, அவங்களுக்கு தேவையான அடிப்படையான பகுத்தறிவு, அவ்வளவுதானே தவிர மத்தபடி ஒண்ணும் கிடையாது. இங்கே வந்து இன்னைக்கு உரையாற்றின கியூபா, பகத், ஆதினி, கவின், சஞ்சய், நவிழினி, அபேகா, கயல், இனியா, சாரல், அருவி எல்லாரும் இங்க முன்னாடி வாங்க. இவங்களுக்கு எல்லாம் பயங்கரமான கைத்தட்டல் கொடுங்க, தயவு செய்து நல்ல கைத்தட்டுங்க.
இவங்க இங்க பரிசு கொடுக்கறவங்க வந்து என்னோட அக்கா ராதா. அவங்க வந்து அரசெழிலன் மாதவன் மின்பொருள் அங்காடி ஓனர், அவங்களோட துணைவியார். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய குழந்தைங்களை ஊக்குவிக்கிறதா இவங்களோட வேலை. நிறைய குழந்தைங்களை நேர்ல போய் சந்திச்சு புத்தகம் எல்லாம் கொடுத்து ஊக்குவிப்பாங்க.
இங்கிட்ட இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டா நில்லுப்பா தம்பி.
தம்பி கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க,
இங்க இங்க எல்லாம் எடுக்கிறாங்க.
சேர்ந்துருங்க.
தம்பி நீ பின்னாடி வந்துடு, நீ வந்துடு, நீ நடுவுல.
தம்பி அந்த ஓரம் தெரியுதா? சென்டர் வந்துருங்க.
ஓகேவா? அபேகா ஸ்மைல், ஸ்மைல் ப்ளீஸ்.
கொழுக்கட்டை இங்க பாரு.
Super. Good.